இந்த நேருக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அவரை விதை போடலான்ட்டு நினச்சிருக்கேன். 3 இடத்துல அவரை விதை போடுவோம். ஏன்னா அவரை விதை வந்து நிறையாவே இருக்குது. இதில் வந்து இந்த கொடி வகையில் அவரை வந்து நிறைய மண்டும், தழைகள் அதிகம் வைக்கும். அதுக்காக இது தனி ஒரு பந்தலாகவே போட்டுக்குவோம் அப்படின்ட்டு பண்ணுறேன். 3 இடத்துல எதுக்காக போடுறேன்னா, ஒரே இடம் வீணாக போனாலும் மித்த இடம் வரும் இல்லையா, அதுக்காக தான் போடுறேன். ஒரே மொத்தமாக வளர்ந்தாலும் வந்து படுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக 3 இடமா போடுறேன். 3 திசையிலையும் நல்லா போய் பரவிக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் கருப்பாக உள்ள விதையை போட்டுக்கிறேன். ஒரு 5 விதை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 2வது இடம். மேக்ஸிமம் இந்த ஓரத்தில் வந்து நம்ம வந்து தண்ணி விட வேண்டியதில்லை. அதுக்காக தான் நான் அந்த ஓரத்தை வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். லைட்டாக தண்ணி விட்டாலே போதும். வளர வளர வந்து அது பெரிய செடி ஆகும்போது இந்த பைப்லேருந்து வர்ற தண்ணியே அதுக்கு போதும். எது செடி அவரை எது கொடி அவரைன்னு டிஃப்ரெண்ட் தெரியலை. இனிமேல் நம்ம வந்து இப்போ வளர வளர பழக பழக தான் நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு டைம் தான் நான் இப்போ வந்து அவரை போடுறேன். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சால். இந்த நேருக்கு தான் நான் வந்து கயிறு கட்டி விட போகிறேன். அதுக்காக தான் இந்த இடத்த நான் சூஸ் பண்ணேன். அந்த மரத்துலேருந்து அந்த கம்பி வலைய நேருக்கு வந்து கயிறு கட்ட போகிறேன். கயிறு கட்டி தேங்காய் நார் கயிறு கட்டி தான் பந்தல் போடலாம்னு நினச்சிருக்கேன். இதெல்லாம் நானாக சாய்ஸ் பண்ணி தான் வந்து போடுறேன். சில டைம் வந்து நமக்கு வந்து தப்பாக கூட போகலாம். பின்னாடி அதை மாற்றிக்குவோம், பரவாயில்ல. ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு அனுபவம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு டைம் நம்ம இப்படி சூஸ் பண்ணி இப்படி போடலான்ட்டு தான் போடுறேன். அதுக்கு பிறகு எப்படி நம்ம மாறுங்கிறது அடுத்தடுத்து நம்ம வந்து அதை அனுபவப்படையில் தான் நமக்கு தெரியும். இந்த நேருக்கு போட்டால் நல்லாயிருக்கும்னு நினச்சி தான் நான் போடுறேன்.